வணக்கம் உறவுகளே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம தோட்டத்தில் பார்த்தீங்கன்னா எருவரிக்கிற வேலை தாங்க. வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். முதல்ல வந்து நம்ம மாட்டு சாணத்தை வந்து ஒரு இடத்துல கும்பலாக கொட்டி வச்சுருப்போம் ஒட்டுக்கா. அதை வந்து எல்லாத்தையும் கொத்தி நல்லா மண் மாதிரி மணல் மணலாக மண் மாதிரி ரெடி பண்ணிக்கணும். அதுக்கப்புறம் சின்னதாக கூடையில் எடுத்து அன்னக்குடியில் எடுத்து வாரி வாரி வச்சுக்கின்னு அதை எடுத்துகிட்டு போகணும். இப்போ வந்து விவசாயத்துலன்னு பார்த்தீங்கன்னா கூலி ஆளெல்லாம் வச்சா நம்மளுக்கு வந்து அந்த அளவுக்கு போதிய வருமானம் கிடைக்காது. இங்கே பாருங்கள், இந்த நிலத்துலேருந்து அந்த நிலத்துக்கு வந்து எடுத்துகிட்டு போகிறோம். மூணு பேர் மட்டும் தான் செஞ்சோம் இந்த வேலையை. ஏன்னா ட கூலி ஆள் வச்சிங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா எப்படி பார்த்தாலும் ஒரு ஐநூறுரூபா வாங்கிடுவாங்க. அதனால் நம்மளுக்கு போதிய அளவுக்கு அதில் வருமானம் கூட நம்மளுக்கு கிடைக்கவே கிடைக்காது. அதனால் நாமளே செஞ்சுக்கணும். விவசாயத்தை பொறுத்த வரைக்கும் அவங்கவுங்களே வேலை செய்கிற மாதிரி தான் இருக்குது. இப்போ இங்கே பாருங்கள், மாற்றிட்டு இந்த அட்டிக்கும் அந்த அட்டிக்கும் மாற்றிட்டு எடுத்துகிட்டு போய் கொடுத்துட்டு அந்த எருவெல்லாம் எல்லாத்தையும் இறச்சிட்ருக்கோம். இந்த மாதிரி கொல்லியில் வந்து எருவெல்லாம் இறச்சி அடி அடி உரத்தை வந்து நம்ம போட்டோம் அப்படின்னா மண் வந்து நல்ல பதத்தோடு இருக்கும். மண் வந்து கெட்டு போகாது. அதில் இருக்கிற நுண்ணுயிரி பெருக்கமெல்லாம் அதிகமாகும். மாட்டு சாணத்தில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய சத்து இருக்குது. அதனால் எல்லாத்தையும் இப்படி கொட்டிகிட்டு இருக்கோம். எங்கள் அம்மா பார்த்தீங்களா ஜாலியாக இப்படி தாங்க. விவசாயிங்களுக்கு எவ்வளோ கஷ்டம் இருந்தாலும் வெயில் மழை எல்லாத்துலேயும் நாங்கள் வேலை செஞ்சு தான் இருக்கிறோம். அப்படியே ஜாலியாக நம்மளுக்கு எப்படி இருக்குதோ அப்படி ஆட்டமாக போயிட்டு வேண்டியது தான். இல்லைன்னா நம்மளுக்கு கலப்பு அந்த மாதிரி எல்லாம் இருக்கும். இங்கே பாருங்கள், இந்த ஆட்டை அந்த ஆட்டெல்லாம் ஃபுல்லாக கொட்டியிருக்கோம். ஒரு வாட்டி ரொட்டேட் வச்சு ஓட்டியாச்சு. இந்த ஃபுல்லாக கொட்டணும். இப்போ இந்த ஆட்டை வரைக்கும் கொட்டணும். இந்த வாய்க்கால்லேருந்து அந்த வாய்க்காலுக்கு எடுத்துகிட்டு போய் கொட்டிகிட்ருக்கோம். அடுத்தடுத்த பதிவில் எப்படி கேழ்வரகு நடுறோம், அதுக்கு என்னென்ன பண்ணணும் அப்படின்றத பார்க்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி கமெண்ட் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.